சீ வரிசை சொற்கள். சீடை சீடை சீ இப்பு சீப்பு சீதை சீதை சீ வ இல் சீவல் சீனி சீனி சீசா சீசா சீ இட்டு சீட்டு சீனா சீனா சீவுத இல் சீவுதல் சீரகயும் சீரகம் சீருத இல் சீருதல் சீ இற்ற இம் சீற்றம் சி இக்கிரயும் சீக்கிரம் சி இர்காழி சீர்காழி சி இம்பாயில் சீம்பால் சி இக்கிய இர் சீக்கியர் கரு இஞ்சீரகயும் கருஞ்சீரகம் சீம இந்த இம் சீமந்தம் சீய இக்காயி சீயக்காய் சீனி கிழ இங்கு சீனி கிழங்கு சீர்வரிசை சீர்வரிசை சி இந்த இல் கொடி சீந்தல் கொடி சி இத்தா இப்ப இம் சீத்தாப்பழம் சி நீ அ வ ரை இ காய் சீனி அவரைக்காய்.